எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம் அருமை நண்பர்களே. பார்த்தீங்களா நண்பர்களே, வீடு மாறியாச்சு நண்பர்களே. வீடு பார்த்தீங்கன்னா சின்ன வீடு. இங்கே பாருங்க நண்பர்களே, இது கிச்சனு, சின்ன கிச்சனு. அம்மா முத்துலட்சுமி, அம்மா முத்துலட்சுமி, பத்தியா நண்பர்களே, இந்த வீடு இது நண்பர்களே, குட்டியூண்டு வீடு நண்பர்களே. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்தீங்க வீடு மாறியாச்சா வீடு மாறியாச்சுன்னு. வீடு மாறியாச்சு நண்பர்களே. பார்த்தீங்களா, சின்ன கிச்சன், இத்தினூண்டு, ஒரு ஆள் தான் நிற்க முடியும், ஒரே ஆள் தான் நின்று சமைக்க முடியும் நண்பர்களே. இந்த இதுதான் கிச்சன் அளவு. அவள் என் பொண்டாட்டி நல்லா குண்டா இருக்காளா, அது வந்து கிச்சன். ஏய் குண்டுண்டா குண்டுன்னு சொல்ல முடியும், அதுக்கு முறைக்காத. அப்போ வந்து எக்ஸசைஸ் பண்ணி உடம்ப குறை. பார்த்தீங்களா நண்பர்களே, இது என்னம்மா இதுக்கு பேர்?
சேப்பக்கிழங்கு.
சேப்பக்கிழங்கு பொரியல் நண்பர்களே. பாப்பாவுக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, பெரிய வெஜிடபிள் பிரியாணி. மது ரெடி ஆகிட்டாங்க. புது வீட்டுக்கு வந்தாச்சு நண்பர்களே. இது ஹால் நண்பர்களே. இது சாமி ரூமு. இது ஹால்லே சாமி ரூமு. ஒரு சின்ன பெட்ரூமு. இது கிச்சன், இது அது பாத்ரூமு. அவ்வளோ நண்பர்களே. ஷோ கடவுளே, சின்ன ரூமு, காம்பவுண்டு வீடு நண்பர்களே. பார்த்தீங்களா, இதுதான் வெளி வாசல். பார்த்து ஒரே ரெண்டு, ஒன்று ரெண்டு, நம்ம வீடு மூணாவது வீடு. நம்ம வீடு மூணாவது வீடு நண்பர்களே. அம்மா என்ன சாப்பாடு? இது ஹால்லே பூஜை ரூமு. ஹால்லே பூஜை ரூமு நண்பர்களே. ஓகே, என்ன சாப்பாடு நண்பர்களே? வாங்க சாப்பாடை பார்த்துருவோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? இன்றைக்கி என்ன கிழமை? வியாழக்கிழமை. இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்துருவோம் வாங்க. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாளாக ஆச்சுன்னு நினைக்கிறேன். வீடியோ போட முடியல, வீடு மாற்றுறது இந்த வேலையாகவே இருந்துட்டேன். இன்னும் வீடெல்லாம் ஒழுங்கு கூட பண்ணல. அதனால் வந்து வீடு மாற்றியாச்சு. அந்த வீடு நல்ல வீடு தான். என்ன இருந்தாலும் வீட்டுக்காரங்க ஃபோன் பண்ணி வீடை காலி பண்ண சொன்னதுனால நம்ம காலி பண்ணியாச்சு. நம்மளும் டைம் கேட்டோம், கொடுத்தாங்க. இதுக்கு மேலே நம்ம டைம் கேட்குறதா நாகரிகம் இல்லைன்னு சொல்லி நம்ம உடனே ஏய் இப்போ வேறு சொர சொர சுரண்டிக்கிட்டு இருக்காப்பா. அதனால் நண்பர்களே, ஒரு சின்ன வீட்டுக்கு தான் வந்திருக்கு, பெரிய வீடாக கிடையாது. அந்த வீடு கூட கொஞ்சம் பெரிய வீடு. இது வந்து ஒரு ஆள் நிற்கிறதுக்கு தான் கிச்சன், சின்ன ரூமு, சின்ன ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூம், சின்னது தான். அதனால் கூடிய விரைவில் ஒரு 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 வருஷம் 6 மாதம் இருந்துட்டு ஒரு பெரிய வீடாக பிடிச்சி போயிடலாம். அவ்வளோதான் நண்பர்களே. ஓகே, இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, மதுவுக்கு பிடிச்ச அப்பா இது எப்படி இப்படி ஒன்றும் செய்யாது. இப்படி நான் பிடிக்குந்தா இப்படி இப்படி நீ தைரியமான ஒன்று தான். இப்படி சுடுதா, லேசாக சுடுதா? இருக்கு இப்போ இவ்வளோ எவன் பத்தியா?
ஐயா.
நான் தானா? ஆமாம், நான் தான் உங்கள் ஒப்பனா? சரி சாரி. எக்க இங்கே வாரு நண்பர்களே, ஆவி பறக்க பறக்க வெஜிடபிள் பிரியாணி.
வெஜிடபிள் இல்ல, புலாவ் பிரியாணி.
புலாவ் பிரியாணியா?
ஆ.
என்னமோ ஒரு பிரியாணி போங்க. ஆஹா, இப்படி இருக்கணும் சாப்பாடுனா பிள்ளைகளுக்கு. என் பொண்டாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான தாய் பிள்ளைகளுக்கு. ஆனால் எனக்கு நல்ல பொண்டாட்டியாக மட்டும் நடந்துக்கிற மாட்டேறா. பிள்ளைகளுக்கு நல்ல
அப்பா எல்லாம் நல்லா தான் செஞ்சு தருவேன்.
ம் ம் ம்
அதான்.
சாப்பாடு சூப்பர் சாப்பாடு. ஏய் ஏய், இதுக்கு பேர் என்னது?
புலாவ்.
புலாவ் பிரியாணியா? புலாவ். ச ஒரு காய் தாண்டி இருக்கு.
புலாவ்.
வெறும் காய் தான். இந்த மதுவுக்கெல்லாம் உரப்பு பிடிக்காது, அதனால தான்.
ம். மது.
கொஞ்சமா.
மது, இது ஒதுக்கி வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுமே.
போதும் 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 போதும்.
ஒதுக்கி வச்சு சாப்பிடு, ஒரு சாப்பிடு, மிச்சம் வை, அப்பா சாப்பிடுக்குற. போதும் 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 கொண்டா. இதான் உனக்கு சாப்பிடுமா சர்மிக்கு? ஆ, இன்னைக்கு சருமி சரியான சாப்பாடு சர்மிக்கு. இது யாருக்கு? சாப்பிட்டு பார்க்குறியா? டேஸ்ட் பார்க்குறியாடி?
வேணாம், கொஞ்சமா கொஞ்சமா. போதும் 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 போதும். போதும்டா. எப்போதும் அவர் டேஸ்ட் பார்ப்பார் நண்பர்களே.
ஈ, சுட சுட இருக்குடி.
ஆவியே போயிடு போயிடு.
சூடான சாதம் சுவையான சாதம் அது இருந்தால் பேரின்பமே. ஏம்மா, ஃபேனை போட்டுருவா?
ம்.
உள்ளே ஓடி சாப்பிடு, உள்ளே போய், உள்ளே போய் சாப்பிடு, ஓடு ஓடு. சரி, நண்பர்களே, ஒரு தரமான சாப்பாடு. இது என்னப்பா வந்துருச்சு அடுத்து?
சேப்பங்கிழங்கு நண்பர்களே.
சேப்பக்கிழங்கு.
சேப்பம் கிளம்பு நண்பர்களே.
சேப்ப கிழங்கு. கிழங்கு இல்லை.
சேப்பங்கிழங்கு போதுமா?
சேப்பம் கிழங்கு.
ம்.
மதுவுக்கு
மதம்
மதுக்கா வந்துட்டு போதும்.
போதுமாடா?
போதும்.
இங்கே ஒரு போதும்ன்றல.
நீ போதும்னா விட்டுரு, நம்ம சாப்பிட்டுக்கிறோம்.
ஏன் மது எல்லாமே போதும் போதும் போதும்ங்கிற?
இப்போ சாப்பிடவே திட்டுவாங்களா?
யார் திட்டுறது?
ம், நீங்கள் அனுப்புங்க.
ம். பாரு, சாப்பாடே கொஞ்சம் தான் வச்சிருக்கியா அப்போ உனக்கு பாரு.
பாபாமா.
அம்மா பாருமாவா, அப்பா பார்த்துட்டேன். இதோட நீ கம்மியாக வச்சா நீ என்ன ஸ்கூல் போக தேவையில்லை.
பா, கொஞ்சோண்டு கம்மி பண்ண பாப்பி.
கொஞ்சோண்டு இருந்தா போதுமா?
பா, கொஞ்சம் லைட்டாக, கொஞ்சம் நிறையா. ஆ.
காப்பா காப்பா என்ன காப்பா?
போதுமா?
ஆ ஆ.
காப்பா மா காப்பான்ற.
பா, சுடுது அப்பா, ஃபேன் போடுப்பா.
மாகாபா தான் கலக்கிறாரே விஜய் டிவியில். ஃபேன் போட, சரி, ஓகே ஓகே. மதுவுக்கு தாயா ஃபேன் போடணும். ஃபேன் என்ன சாப்பிடாது மது. மது இந்த காலாண்டு பரீட்சையில் வந்து ஃபஸ்ட் மார்க் எடுக்கிறேன்னு நண்பர்களே. ஃபஸ்ட் மார்க் எடுத்துன்னா மதுவுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு கிஃப்ட் வாங்கி தர போகிறேன் நண்பர்களே. என்ன சொல்லு?
இல்லையே.
தெரியலையா? நீ முதல் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்து நான் வாங்கி தர்றேன். சாப்பிடு சாப்பிடு, டக்குன்னு சாப்பிடு. ஏய் மது, விளையாடக்கூடாது மது, சாப்பாட்டில் வேகமாக சாப்பிடணும், சரியா?
பா, சுடுதுப்பா, எப்படிப்பா?
சரிடா சரிடா, ஆறணும் தான் அப்பா கண்டிப்பாக இல்லை.
குக்கரை மூடி வைப்பா, சாப்பாடு சூடா இருக்கு.
ஐயோ ஐயோ, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்பா, நீ கொஞ்சம் ஆக்காமே.
ம். எனக்கு வேணாம் சாமி. அப்பா பல்லு
இல்லப்பா, உனக்கே.
பல்லே வேணாம்ப்பா.
பல்லு விளக்கல அப்பா. எல்லாத்தையும்
ஆ.
ஓகே நண்பர்களே, வீடு மாறியாச்சு. ஏ சின்ன வீடு தான் வந்திருக்கு. ரொம்ப சிரமம். அதாவது ஒரு வீடு மாறுறது எவ்வளோ கஷ்டம்ன்றது வீட்டு வாடகைக்கு இருக்காங்க பாருங்க, வீட்டில் வாடகைக்கு இருக்காங்க, அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அவ்வளோ கஷ்டம். நம்ம சொந்த வீடு இல்லாத வரைக்குமே இந்த கஷ்டமெல்லாம் பட்டுட்டே ஆகணும். வாடகை வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ஒன்று சொல்கிறேன், கூடிய விரைவில் நல்ல வீடாக கட்டிட்டு சொந்த வீடாக கட்டிட்டு சந்தோஷமாக இருங்க. வாடகை வீட்டில் இருக்கிறது எப்படா வீடை காலி பண்ண சொல்லுவாங்கன்னு தெரியாது. எப்போ வேணாலும் காலி பண்ண சொல்லுவாங்க, நம்ம காலி பண்ணிட்டே ஆகணும். அதனால் வந்து நல்லா சம்பாரித்து ஒரு வீடு வாசலாக வாங்கி சந்தோஷமாக இருங்க. நானும் விரைவில் உங்கள் புண்ணியத்தில் படம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த படம் வெற்றி அடைஞ்சுன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து நிறையா படம் புக் ஆகும். நானும் உங்கள் சார்பாகவும் என்னுடைய மக்கள் சார்பாகவும் ஒரு வீடு வாசல் கட்டணும்னு எல்லாம் உங்கள் தயவில் கேட்டுக்கிறேன். எல்லாம் நீங்கள் தான் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். கூடிய விரைவில் நானும் ஒரு வீடு வாசல் வாங்கி ஒரு பால் காய்ச்சல் வச்சு அதில் வீடியோ போடுவேன் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது எனக்கு. உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நம்மளே மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். நாளைக்கு வந்து 5ஆம் தேதி, அதாவது வந்து நம்ம பாலா, நம்ம தம்பி, அன்பு தம்பி விஜய் டிவி கேபிஒய் பாலா, அவர் படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது 5ஆம் தேதி, காந்தி கண்ணாடி என்ற படம். தயவு செய்து இந்த மாதிரி ஒரு நல்ல உள்ளம் பாலா தம்பி வந்து ஒரு அருமையான ஒரு நடிகர். ஏற்கனவே விஜய் டிவியில் கலக்கும் போது எல்லாம் செம்ம கலக்கினார். அவருக்கு சப்போர்ட் பண்ணி நாளைக்கு அந்த காந்தி கண்ணாடி படத்தை அவர் படம், அவர் ஹீரோ நடித்த படத்தை தயவு செய்து எல்லோரும் போய் தேட்டரில் பாருங்கன்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நல்ல பையன், அந்த பையன் நிறையா உதவி பண்ணுறாப்புல, சமூக வலைதளத்தில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். அந்த அன்பு தம்பி பாலா அவர்களுக்கு நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி அந்த படத்தை வெற்றியடை செய்யணும்னு மிக உங்கள் பாதம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் நண்பர்களே. ஏன்னா பாலா வந்து ஒரு அருமையான தம்பி, நல்ல பையன், உண்மையிலேயே ஒரு அடிமட்டத்துலேருந்து வந்த பையன். அதனால தான் சொல்கிறேன், அந்த தம்பிக்கு சப்போர்ட் பண்ணி அந்த படத்தை வெற்றி அடையணும். நாளைக்கு நான் முதல் ஷோ தம்பிக்காக போயிடுவேன், அது உறுதி. காந்தி கண்ணாடி படத்துக்கு மொதல் ஷோக்கும் போயிடுவேன். எதுக்காகனா தம்பிக்காக, பாலாக்காக. அந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஓகே பாலா தம்பி, நீங்கள் என்ன மென்மேலும் நிறையா படம் நடிக்கணும், வாழ்த்துறேன். என்னப்பா பாலா அங்கிளுக்கு வாழ்த்துக்கள் சொல்லு. காந்தி கண்ணாடி படத்துக்கு எல்லோரும் படத்துக்கு போகணும்னு சொல்லு.
காந்தி என்னது?
காந்தி கண்ணாடி படத்துக்கு, காந்தி கண்ணி இல்லைப்பா, காந்தி கண்ணாடி.
காந்தி கண்ணி பத்துக்கு. காந்தி கண்ணாடி.
நம்ம அங்கிள்,
நம்ம அங்கிள்.
உனக்கு தான் அங்கிள், எனக்கு தம்பி. அங்கிள் வந்து இந்த நாளைக்கு இப்போ படம் ரிலீஸ் ஆகுது.
சொல்லு.
நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகுது.
அந்த படத்துக்கு எல்லாரும் போய் தேட்டரில் போய் பாருங்கள்.
இந்த படத்துக்கு எல்லாரும் போய் தேட்டருக்கு பார்த்துங்க.
பாலா அங்கிள் படத்தை வெற்றி அடை செய்யுமாறு.
பாலா அங்கிள் வெற்றி செய்வார்.
பாதி விட்டுருச்சு. அதனால் அந்த படத்தை நாங்கள் நாளைக்கு போய் பார்ப்போம் தேட்டரில்.
நாங்கள் நாளைக்கு போய் பார்ப்போம் தேட்டரில்.
நீங்களும் வாங்க.
நீங்களும் வாங்க.
இந்த படத்தை வெற்றி அடை செய்யுங்க.
இந்த படத்தில் பாருங்க. வெற்றி அடை செய்யுங்க.
ஓகே பாலா, நானும் என் மகளை வந்து கண்டிப்பாக அந்த படம் சப்போர்ட் பண்ணிட்டேன். இனி இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையும். இந்த மதுரை மீனாட்சி அம்மாட்ட வேண்டிக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கணும். இந்த படத்தோட இன்னும் 100 100 படம் நடிக்கணும். இதுதான் நான் போகிறோம் உங்களுக்கு முதல் பதிவு. அன்பு தம்பி, பிகைனஸில் உங்களோட இன்டர்வியூ பார்த்தேன். அது இந்த ஆடியோ லஞ்சை உண்மையிலே எனக்கே கண் கலங்கிருச்சு அந்த ஆடியோ லஞ்ச் பார்த்து. உண்மையிலே தம்பி, உங்களுக்காகவே அந்த படத்தை போய் நான் பார்ப்பேன். பார்த்துட்டு வந்து ஒரு ரிவ்யூ கொடுப்பேன் பாரு. அந்த ரிவ்யூவில் எல்லோரும் தேட்டருக்கு போகணும். ஓகேவா? ஓகே நம்பி, ஓகே நண்பர்களே, என்னுடைய ஃபாலோவர்ஸ் எல்லோரும் போய் அந்த படத்தை பார்த்து வெற்றியடை செய்யுங்க. நன்றி, வணக்கம். எல்லோரும் ட்ருண்டு வண்டி ஓட்டுங்க.
ஹெல்மெட் போட்டு வெளியே வருங்க.
பாய் பாய் நண்பர்களே. சுச்சு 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 சுச்சு.